நான் உதவி செய்யட்டுமா? உன் வாழ்க்கையை மாற்ற நான் உனக்கு ஒரு அவகாசம் தருகிறேன்.
இதோ பார், அவர்தான் இயேசு.
நீதிக்காக பசியோடு இருப்பீர்கள் என்றானால் என்னிடத்திலிருந்து நிறைவு பெறுவீர்கள். தேவனுக்கு நீங்கள் முதல் இடம் கொடுங்கள், உங்களுக்கு எல்லாவற்றையும் தருவார்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே அன்பானவர்களே, அற்புதமான ஏப்ரல் மாதத்தினுடைய பத்தாம் தேதி புதன்கிழமை உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்துகின்றோம். பிரியமானவர்களே, இந்த நாள் ஒரு இனிய நாள். இது ஆண்டவர் நமக்காகவே படைத்த வெற்றியின் நாள். இந்த நல்ல நாளில் ஆண்டவர் இயேசு சுவாமி நம் ஒவ்வொருவரையும் அபாரமாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென். நேற்று தினத்தில் நாம் அக்கிரமங்களிலும் பாவங்களிலும் இருந்து நாம் மீட்டெடுக்கப்பட்டிருக்கிறோம், மரித்து கிடந்தோம், இயேசு நம்மை உயிர்ப்பித்தார் என்று ஆண்டுடைய வார்த்தையை தியானித்தோம். தொடர்ந்து அதே எபேசியர் இரண்டாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம் சொல்கிறது, அக்கிரமங்களில் மரித்தவர்களாயிருந்த நம்மை கிறிஸ்துவுடனே கூட உயிர்ப்பித்தார். முதல் வசனம் சொல்கிறது உயிர்ப்பித்தார். பட் மிகவும் அழுத்தமாக, சற்று விரிவாக நாம் அனைவரும் புரிந்து கொள்ளும் விதத்திலே வசனத்தை மீண்டும் அழகாய் நாம் இப்படி பார்க்கிறோம். பவுல் சொல்லுகிறார், அக்கிரமங்களில் மரித்தவர்களாயிருந்த நம்மை கிறிஸ்துவுடனே கூட உயிர்ப்பித்தார். ஆமென். ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். Even when we were dead in sins, God has quickened us together with Christ. மறுபடியும் by grace ye are saved. கிருபையினால ரட்சிக்கப்பட்டீர்கள். ஆமென். கிருபையினாலே ரட்சிக்கப்பட்டீர்கள். எவ்வளோ பெரிய ஒரு அற்புதமான ஒரு வார்த்தை இதுங்க. ரட்சிப்பு கிரியையினால் வரவில்லை. ரட்சிப்பு ஏதோ ஒரு பொருளை விலைக்கு வாங்கினதினால் வரவில்லை. ரட்சிப்பு ஏதோ ஒரு காரியத்தை நான் அல்லது நீங்கள் செய்து சாதித்து விட்டீர்கள் என்பதனால் பெற்றுக்கொண்ட ஒரு பரிசு அல்ல. அக்கிரமமும் பாவமும் தான் நம்ம தலை எழுத்தாக இருந்துச்சு.
மரித்து கடந்தோம், அடுத்த தலை எழுத்து. ஆனால் உயிர்ப்பித்தார். யாரோடு? கிறிஸ்துவோடு கூட உயிர்ப்பித்தார். ஆமென். ஆகவே இவைகளெல்லாம் எப்படி நடந்தது? யாரால் நடந்தது? எதனால் நடந்தது? கிருபையினால். கிருபை என்றால் ஒன்றுக்கும் தகுதியில்லாத ஒருவருக்கு கொடுக்கப்படும் வெகுமதி. அப்படியானால் கிருபைக்கும் தகுதியானவர்கள் அல்ல நாம். எதற்கும் தகுதி இல்லாத ஒருவரை அழைத்து குளிப்பாட்டி சுத்தப்படுத்தி நல்வஸ்திரங்கள் தரித்து பொன்னாபரணங்கள் அணிந்து, ஆமென், அவரை ஒரு உன்னத நிலையிலே வைத்து கொள்ளுதல். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, சற்று பாருங்கள், நன்றாக கவனித்து பாருங்கள். தேவனுடைய வசனத்தை ஆழமாய் உற்று பாருங்கள். ஆண்டவர் நம் வாழ்க்கையை கிருபையினால் ரட்சிச்சிருக்கிறார். நம்மை கிருபையினால் ரட்சிச்சிருக்கிறார். கிறிஸ்து இயேசுவுக்குள் அவர் நம்மேல் வைத்த தயவினாலே தம்முடைய கிருபையின் மகா மேன்மையான ஐஸ்வர்யத்தை வருங்காலங்களிலே விளங்கச் செய்வதற்காக கிறிஸ்து இயேசுவுக்குள் நம்மை அவரோடு கூட எழுப்பி உன்னதங்களிலே அவரோடு கூட உட்காரவும் செய்தார். ஆமென். பாருங்க, எழுப்புனது மட்டும் இல்லை, கிருபை மட்டும் இல்லை, உன்னதங்களிலே அவரோடு கூட உட்காரும்படி ஸ்தானம், இடம். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். அவரே துதிக்கு பாத்திரர். ஆண்டவர் மகிமைப்படுவாராக. இந்த நாள் ஒரு நல்ல நாள்.
பயப்படாதே, வலக்கரத்தாலே பாதுகாப்பேன் என்றதாலே ஸ்தோத்திரம். பயப்படாதே, வலக்கரத்தாலே பாதுகாப்பேன் என்றதாலே ஸ்தோத்திரம்.